சென்னைக்கு இந்த மாதிரி கனமழை வாய்ப்பு இருக்கா? இருந்துச்சுன்னா எந்தெந்த டேட்ஸ்ல இருக்கு?
அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருந்துட்டு தான் இருக்கு. இருபத்தி நாலுக்கு அப்புறம் நம்ம தெற்கு மாவட்டங்களுக்கு twenty percent of the model என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு ரீகர்வ் மாதிரி எடுத்து பே ஆஃப் பெங்கால்ல ஒடிசா போற மாதிரியும் காமிக்குது. இதுல எது நடந்தாலுமே மழைக்கான வாய்ப்பு தென் தமிழகத்துக்கு.
டிசம்பர்ல லாஸ்ட் இயர் இருந்த அளவுக்கு ரெயின்ஃபால் இந்த இயர் இருக்குமா இருக்காதா?
போன தடவை வந்து நவம்பர்லயும் அதிகமான மழை பெஞ்சது, டிசம்பர்லயும் அதிகமாக மழை பெஞ்சும் போது அந்த சேச்சுரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு லெவல் ரீச் ஆனதுக்கு அப்புறம் சென்னைக்கு ஆபத்து இருந்தது. இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்கு. ஏன்னா
இந்த ஹெவி ரெயின்ஃபால்ஸ் எந்தெந்த டேட்ஸ்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் அது ஒரு வெட் அனாமலி காமிக்குது. சைக்ளோனா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு பாசிபிலிட்டி இந்த வீக் இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்மால் பிரேக் இருக்கும் டிசம்பர்லையுமே ஆஃப்டர் செவன்.
லாஸ்ட் இயர் வந்துட்டு மிக்ஜாங் புயல் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி புயலை தான் இங்கே நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களா, இல்லாட்டி வெறும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லாட்டி மண்டலமோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்களா? புயல் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு கிரியேட் ஆச்சு அப்படின்னா சென்னைக்கு அதுக்கான பாதிப்புன்னு ஒன்று இருக்குமா?
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
இப்போ வடகிழக்கு பருவமழை தென் தமிழகத்தில் ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி அதை ரெட் அலர்ட்டாக வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஸோ எந்தெந்த டேட்ஸில் தென் தமிழகத்தில் ஹெவி ரெயின்ஃபால் வந்து நம்ம பார்க்கலாம்?
ஓரளவுக்கு ஹெவி ரெயின்ஃபால் எண்ட் ஆகுது இந்த ஈவினிங் நைட்டோட. படிப்படியாக இந்த ரெயின்ஸ் குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ரெயின் வந்து ஒரேடியாக குறைஞ்சிடாது, நின்றாது. ஆங்காங்கே ஸ்கேட்டர்டாக ரெயின்ஃபால் கண்டினியூ ஆகும். மெயினாக நம்ம பார்த்தோம்னா அந்த வேதாரண்யம், அந்த கோஸ்டல் கடலோர பகுதிகளில் அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் விட்டு விட்டு, அதாவது இன் இன்னைக்கு பெஞ்ச மாதிரி மழை நாளைக்கும் இருக்காது. விட்டு விட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்குமே மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற எந்த மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இல்லை, இப்போ கம்மியாக தான் இருக்குது இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும்.
ஓகே
இருபத்தி நாலுக்கு அப்புறம் நம்ம தெற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது மழைக்கு.
ஓகே ஸோ இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் ஹெவி ரெயின்ஃபால்ஸ் வந்துட்டு அவ்வளோவா இருக்காது, கொஞ்சம் மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகுன்றீங்களா?
ஆமாம், தெ கடலோர பகுதிகள், அதாவது தெற்கு கடலோர பகுதிகளுக்கு விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
இன்னைக்கு அளவுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு ஹெவியா இருக்குமானா இல்லை, வாய்ப்பு கம்மியா இருக்கு. இருபத்தி நாலுக்கு அப்புறம் வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
எந்த அளவுக்கு அந்த ரெயின்ஃபால் குவான்டிட்டி வந்துட்டு ரெடியூஸ் ஆகும்?
இன்னைக்கு எக்ஸ்ட்ரீம் ஹெவி ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆயிருக்கு. நம்ம நாளைக்கு அடுத்த நாள் நாளைக்கெல்லாம் அதோட குவான்டம் கம்மி ஆயிட்டு நம்ம வந்து மாட்ரேட் டு ஹெவி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவுமே பார்சல்ஸில் தான். எக் இப்போ இன்னைக்கு பார்த்தோம்னாலுமே இன்னைக்கு ரெக்கார்டான மழையுமே ஒன்றா பெய்யல. ராமேஸ்வரமும் பா பாம்பனும் ஜஸ்ட் டென் கிலோமீட்டர்ஸ் அவே. ஆனால் ராமேஸ்வரத்தில் நானூறு எம்எம் பெஞ்சிருக்கு, பாம்பனில் முந்நூறு எம்எம் பெஞ்சிருக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். இதே மாதிரியான எக்ஸ்ட்ரீம் அந்த ஸ்கேட்டர்ட் ரெயின்ஃபால் அக்கரன்ஸ் இருக்கும். ஆனால் ஹெவி ஹெவி ரெயின்ஃபால், அதாவது ஆரஞ்சு அலர்ட்டோ ரெட் அலர்ட்டோக்கோ தேவை இருக்காது.
ஓகே
படிப்படியாக குறையும். இன்னைக்கு நைட்லேருந்து படிப்படியாக குறையும்.
ஓகே இப்போ சென்னையில பார்த்தீங்கன்னா நிறைய பகுதிகளில் லேசான மழை வந்துட்டு பேஞ்சிட்டு இருக்கு இல்லையா? சென்னைக்கு இந்த மாதிரி கனமழை வாய்ப்பு இருக்கா? இருந்துச்சுன்னா எந்தெந்த டேட்ஸ்ல இருக்கு?
ஸோ இப்போது சென்னைக்கு வந்து வாய்ப்பு, மழைக்கான வாய்ப்பு இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் இல்லை. குளிர்ந்த நைட்ஸ், லைக் நைட் டெம்பரேச்சரும் டே டெம்பரேச்சரும் கம்மி ஆயிட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஒரு cool winter type of situation தான் மெயின்டைன் ஆகும். இருபத்தி நாலுக்கு அப்புறம் நம்மளோட சர்க்குலேஷன், நம்ம பேல வந்து ஒரு சர்க்குலேஷன் வந்து அதோட ஸ்ட்ரென்த் பொறுத்து, அது எப்படி மூவ் ஆகுதுன்றதை பொறுத்து நம்மளுக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சென்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுலேயுமே நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ போன தடவை நம்ம பேசும்போதுமே மாடல் ஃபெயில் ஆயிடுச்சு, ஸோ ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் தேவை அப்படின்ற மாதிரி, சேஃப் ஃபெயில் அப்ரோச் தேவை அப்படின்ற மாதிரி பேசணும். ஸோ அதுபடி பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் the models என்ன காமிக்குது அப்படின்னா, ஆந்திரா கோஸ்டல் ஆந்திராலேருந்து நம்ம டெல்டா வரைக்குமா அந்த எஃப் அந்த இம்பேக்ட் ரீஜியனாக காமிக்குது இப்போ வரைக்கும்.
ஓகே.
ஸோ இதில் twenty percent of the model என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு ரீகர்வ் மாதிரி எடுத்து பே பே ஆஃப் பெங்காலில் நம்ம வந்து ஒடிசா போகிற மாதிரியும் காமிக்குது. ஸோ அது டுவெண்ட்டி பர்சன்ட் சான்ஸும் இருக்குது. இதில் எது நடந்தாலுமே மழைக்கான வாய்ப்பு தென் தமிழகத்துக்கு கண்டிப்பாக இருக்குது வர வாரங்களில். அதாவது இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது ஐ டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்குமே தென் தமிழகத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. என்ன என்ன சுச்சுவேஷன் நடந்தாலும், அந்த ப்ராபபிலிட்டி எப்படி மாறினாலுமே அந்த புல் எஃபெக்ட் ரெயின்ஸ் நம்மளுக்கு தென் தமிழகத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வட கடலோர தமிழகம் அப்புறம் ஆந்திரா ரெண்டுமே டெபிசிட்ல இருக்குது. நம்மளுக்கு மெயினாக நம்ம பார்த்தோம்னா சென்னையோட உள் மாவட்டங்கள் ராணிப்பேட், காஞ்சிபுரம், அப்புறம் திருவள்ளூர்லாம் டெபிசிட்ல இருக்குது. ஸோ அந்த மாவட்டங்களுக்கு பயனுள்ள மாதிரி அது வந்து ரீகர்வ் எடுத்ததுன்னா அந்த அந்த எஃபெக்ட் வந்து அந்த மாவட்டங்களுக்கும் ரியலைஸ் ஆகி அங்கேயும் ஹெவி ரெயின்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒரு eighty percent to ninety percent probability twenty ஃபைவ்லேருந்து டெஃபினட்டாக சென்னைக்கு ரெயின்ஸ்க்கான ப்ராபபிலிட்டி இருக்குது.
இப்போ டிசம்பர் நெருங்க நெருங்க சென்னை மக்கள் எல்லாருக்கும் வந்துட்டு அந்த பழைய பயம் வந்துட்டு திருப்பி வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு லாஸ்ட் இயர் இருந்த அளவுக்கு ஹெவி ரெயின்ஃபால்ஸ் இந்த இயரும் டிசம்பர்ல இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ற மாதிரி நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேம். டிசம்பர்ல லாஸ்ட் இயர் இருந்த அளவுக்கு ரெயின்ஃபால் இந்த இயர் இருக்குமா இருக்காதா?
ஸோ டிசம்பரில் நம்ம இந்தியன் ஓஷன் அந்த அலைவுன்னு சொல்கிறோம்ல, எம்ஜேஓ வந்து நம்ம இந்தியன் பேசின், இந்தியன் ஓஷன் பேசினுக்கு வருது. அது மூலியமாக நம்மளுக்கு நல்ல ரெயின்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பயப்படுற அளவுக்கு ரெயின்ஸ் வருமா அப்படின்னா இப்போது அந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று என்னென்னா, நம்ம டேங்க்ஸ் எல்லாம் இன்னும் எம்டியாகவே இருக்குது. மெயினாக நான் சொன்ன மாதிரி உள் மாவட்டங்களில் மழை வந்து டெஃபிசிட்டில் தான் பேஞ்சிருக்கு இது வரைக்கும். ஸோ நம்ம டேங்க்ஸ் எல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு கீழே தான் அதோட ஸ்டோரேஜ் இருக்குது. அதனால் நம்ம பயப்படுற அளவுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நம்ம போன தடவை வந்து நவம்பர்லேயும் அதிகமான மழை பெஞ்சுது, டிசம்பர்லேயும் அதிகமாக மழை பெஞ்சும் போது அந்த சேச்சுரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு லெவல் ரீச் ஆனதுக்கப்புறம் சென்னைக்கு ஆபத்து இருந்தது. இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோன்னாலுமே அந்த ஹீ அந்த நம்ம அந்த அலைவு அதோட ஹீட் வந்து ஓஷனில் வந்து ஹாட் டெம்பரேச்சர்ஸ் இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து எப்படி டெசிபேட் ஆகும்னே சொல்ல முடியாது. இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாலும் மாடல்ஸ் வந்து கண்டினியூஸாக எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் காமிச்சுது. பட் இந்த அளவுக்கு குவாண்டம் வந்து எந்த மாடலுமே காமிக்கல. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் ஈவெண்ட்ஸ் நம்மளுக்கு கண்டினியூஸாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. முன்னாடி சீர்காழி போன வருஷம் வந்து சீர்காழியில் நடந்தது, இந்த வருஷம் வேதாரண்யம் அண்ட் நம்ம ராமேஸ்வரத்தில் நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு டக்குன்னு பிக்கப் ஆகிற ஷார்ட் ஈவெண்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்தாலுமே பயப்படுற அளவுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு அந்த டேங்க் இன்னும் நம்மளுக்கு லெவல்ஸ் இருக்குது, நம்ம சாயிலும் சேச்சுரேட்டடாக இல்லை. ஸோ பயப்படுற அளவுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
ஓகே, ஸோ இந்த ஹெவி ரெயின்ஃபால்ஸ் எந்தெந்த டேட்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் நான் சொன்ன மாதிரி நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் அது ஒரு வெட் அனாமலி காமிக்குது. ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு ஒரு ஈவெண்ட் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஈவெண்ட் பிக்கப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த வர சர்க்குலேஷனுமே ஒரு புயல் ஒரு வீக் சைக்ளோனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் சொன்ன மாதிரி அது எப்படி ஃபார்ம் ஆகுது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது, அது என்ன ப்ராபபிலிட்டியில் எந்த இடத்துக்கிட்ட வருது, ரீகவர் ஆகிற பாசிபிலிட்டி இருக்கா, அதை பொறுத்து தான் நம்ம வந்து ஃபர்தராக வந்து அதை வந்து சொல்ல முடியும். ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும் அதை பற்றி ஒரு கன்ஃபர்மேஷன் வரத்துக்கு. இப்போ இருக்கிற நிலமையில ஒரு பாசிபிலிட்டி இந்த வீக் இருக்குது. அப்புறம் ஒரு ஸ்மால் பிரேக் இருக்கும் டிசம்பர்லேயுமே. ஆஃப்டர் செவன்த் ஒரு ஸ்மால் பிரேக் இருந்து மறுபடியும் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே நார்த் ஈஸ்ட் மான்சூன் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரேக் பிரேக் இருக்கும், அதுக்கப்புறம் வெட் வெட் பீரியட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பீரியட் டூ ஸ்ட்ராங் ஈவெண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு தெரியுது. But we are not sure about it.
Okay, so two strong இவெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்துட்டு மிக்ஜாங் புயல் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி புயலை தான் இங்கே நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களா, இல்லாட்டி வெறும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லாட்டி மண்டலமோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்களா?
ஸோ அது எம்ஜிஓ நான் சொன்னேன் இல்லையா, அந்த அலைவு. ஸோ இது வந்து நம்ம உலகளாவிய அலைவு, அந்த ஓஷனில் நடக்கிற அந்த சர்க்குலேஷன்ஸ் வந்து பெரிய ஒரு மெக்கானிசம் ஃபாலோ பண்ணுது. ஸோ அது வந்து இப்போ நம்ம பேசனுக்கு வரப்போது அதோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்க போகுது, அது வந்து எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகுதுன்றதை பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த எனர்ஜி டெசிபேஷன் எல்லாமே நம்ம பே ஆஃப் பெங்கால்லையும் இந்தியன் ஓஷன்லையும் நடக்கும். ஸோ இப்போது நம்ம பார்த்தோன்னா மாடல்ஸ் என்ன காமிக்குதுன்னா slightly above normal. So extreme event வந்து மாடல்ஸ் காமிக்கல for December, but there is a chance for extremes. இந்த மாதிரி ஷார்ட் இன்டென்ஸ் எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக, இந்த சைக்ளோனிக் ஈவெண்ட்டாக இப்போ வந்து எனக்கு அப்படி ஒரு புடி புடிப்படுதல் இல்லை.
Okay, so according to you அந்த மாடல்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது டிசம்பரில் புயல் வரதுக்கான சான்சஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படி.
ஆமாம், இப்போது மாடல்ஸோட அவுட்புட்ஸ் வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்குது. பட் எம்ஜேஓ வந்ததுக்கப்புறம் நம்ம நம்மளோட பேட்டர்ன்ஸ் மாறும்போது மாடல்ஸோட அவுட்புட்டும் மாறும். அப்போ நம்ம இன்னும் தெளிவாக சொல்லலாம். பட் எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, if புயல் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு கிரியேட் ஆச்சு அப்படின்னா சென்னைக்கு அதுக்கான பாதிப்புன்னு ஒன்று இருக்குமா? சென்னை வந்து அந்த பயத்தில் இருக்கலாமா? அடுத்த ஒரு புயல் வருது, அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் திருப்பி எடுக்கணும், ஆஃப்டர் கேர் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு எடுத்துக்கலாமா வேணாமா? Because புயல் வருமா வராதா?
இல்லை, நான் வந்து ப்ரிப்பேர்ட்னஸை நம்ம எப்பயுமே வந்து வீக்காக நினைக்கவே கூடாது. எப்பயுமே நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கிறது, ஸ்பெஷலி இப்போது கிளைமேட் சேஞ்ச் அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோன்னா எல்லா சிட்டிஸுமே ஒரு லெவல் ஆஃப் ப்ரிப்பேர்ட்னஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படாதீங்க have like அப்படிலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி பயப்படுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. It's it's a probability. And இப்போது மாடல் நம்ம டெஃபிசிட்டில் இருக்கோம். லைக் இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா இந்த சீசன் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் சீசனாக இருக்கும். ஏன்னா எம்ஜேஓ வந்து it it happen, இது கொஞ்சம் ஏர்லியாக வந்திருக்க வேண்டியது, பட் டிலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம டெஃபிசிட்டில் இருக்கோம். People are like already started to asking like ஏன் மழை வரல, சென்னைக்கு மழை வரும் வரும்னு சொன்னீங்க, ஏன் வரல? ஸோ அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கிறதுனால, டெஃபிசிட்டில் இருக்கிறதுனால அதீத மழையே வந்தாலும் நம்மளுக்கு அது தேவை தான் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு டேங்க் ஃபில் ஆகிறதுக்கு. பட் அது வந்து எக்ஸ் லைக் ஒரு ஒரு அபாய மழையாக போன தடவை அளவுக்கு அபாய மழையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்னால் அது இப்போ சொல்ல முடியுது. But as and when event un unrolls அப்போ நம்மளுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா மேம், இந்த மாதிரி இந்த இந்த டேட்ஸில் வந்துட்டு இந்த அளவுக்கு மழை வரதுக்கான சான்சஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க இல்லையா? பட் அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துட்டு எந்த டைமில் வந்துட்டு அக்யூரேட்டாக வந்துட்டு உங்களால் சொல்ல முடியும்? இப்போ வந்துட்டு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர எப்போ வந்துட்டு இது பக்காவாக இதுதான் நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஷியூரிட்டி அப்படிங்கிற ஒரு அக்யூரேட் அக்யூரேட்டான ஒரு இன்ஃபர்மேஷனை எந்த டேட் சொல்ல முடியும்? இப்போ let's say நாளையிலிருந்து ஹெவி ரெயின்ஃபால் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா இன்னைக்கு தான் அது தெரிய வருமா, இல்லாட்டி நாளைக்கு ஆரம்பிக்குதுன்னா நாளைக்கு காலையில தான் தெரிய வருமா?
அது சிஸ்டம் பொறுத்தது. ஒரு ஒரு சிஸ்டமும் அதோட ப்ரெடிக்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த ப்ரெடிக்டபிலிட்டியை பொறுத்து நம்மளுக்கு வேரி ஆகும். இப்போ வந்து ஒரு ஈஸ்டர்லி வேவ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு த்ரீ டு ஃபைவ் டேஸ் ஏர்லியாகவே நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு சைக்ளான் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து thirty six hours twenty four hours தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு டைம். ஸோ இதில் வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஃபோர்காஸ்டிங் இருக்குது. ஒன்று வந்து now costing. Now costing வந்து நம்ம ரேடார் வச்சுட்டு நம்ம அப்பப்போ போடுறோம் இல்லையா, அந்த மழை இங்கே பேஞ்சிட்ருக்கு, அடுத்து இங்கே மூவ் ஆகும் அந்த க்ளவுட்ஸு. ஸோ அந்த அந்த த்ரீ டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே சொல்கிறது வந்து now costing. அதுக்கு அடுத்த ரேஞ்ச் போனோம்னா ஷார்ட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டிங்னு சொல்லுவோம்.
சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டேஸ்க்குள்ளே சொல்கிறது வந்து ஷார்ட் ரேஞ்ச். அதை தாண்டி போச்சுன்னா மீடியம் ரேஞ்ச் சொல்லுவோம். ஸோ இதில் வேரியஸ் டிஃப்ரென்சஸ் இருக்குது. சில நேரம் த்ரீ டேஸ் வரைக்குமே ஷார்ட் ரேஞ்சுன்னு நம்ம டெர்மினாலஜி யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த ரேஞ்சில் லைக் நம்மளுக்கு ரொம்ப டிபெண்டபிளாக இருக்குன்னா அந்த ஷார்ட் ரேஞ்சில் நம்ம சொல்கிறது வந்து கொஞ்சம் டிபெண்டபிளாக இருக்கும் அக்ராஸ் சிஸ்டம்ஸுமே. பட் அதுலேயுமே இந்த சைக்ளான்ஸ்லாம் போன தடவை நம்ம சொன்னபோது ஒன் டே வரைக்குமே நம்மளால் அந்த சைக்ளானை வந்து நம்ம கரெக்டாக அது எங்கே மூவ் ஆகுன்றதை இது பண்ண முடியல. ஸோ அந்த சைக்ளோனோட ஸ்ட்ரென்த் பொறுத்து அண்ட் அந்த சர்க்குலேஷன், இப்போ திடீர்னு இங்கே ஒரு சர்க்குலேஷன் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ட்ரஃப் வந்து நார்த்தில் ஃபார்ம் ஆகுதுன்னா அந்த ட்ரஃபோட எனர்ஜி அந்த சர்க்குலேஷன் வந்து மாற்றிரும்.
ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஸோ சைக்ளான்ஸை பொறுத்த வரைக்கும் they very dynamic. அதுக்கு thirty six hours, twenty four to thirty six hours தான் அந்த ப்ரெடிக்டபிலிட்டி வந்து ஹையாக இருக்கும். பட் மற்ற systems like for example easterly waves or நம்ம கன்வர்ஜென்ஸ்னால வர தண்டர் ஸ்டார்ம்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே சொல்லலாம். பட் எங்கேன்னு எங்கே, ஏன்னா இப்போ இப்போ நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஸ்கேட்டர்டாக இருக்குது. நம்மளுக்கு ஒரேடியாக மழை பெய்ய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து மதுரையில் மழை பெய்யும்னு சொன்னேன்னா மதுரை நார்த்தில் பெய்யும், ஆனால் மதுரை சென்ட்ரல்லையோ சவுத்லேயோ பெய்யாது. ஸோ அதுக்குள்ளே இருக்கிற வேரியபிலிட்டியை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு மழை பெய்யும் இந்த தோராயமாக இந்த ஏரியாவில் பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அதுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக we are developing methods and models. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்த ப்ரெடிக்டபிலிட்டியை எப்படி இன்னும் பெட்டராக நம்ம சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் போன தடவை சொன்ன மாதிரியே டிட்டர்மினிஸ்டிக்குன்னும் போது இது நடக்கும் நடக்காது அப்படின்றத மட்டும் தாண்டி இது நடக்கும், இது இவ்வளோ ப்ராபபிலிட்டி இருக்குது, இந்த ஏரியாவில் இவ்வளோ ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அதோட புரிதலும் அதோட சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாக இருக்கும்.
இப்போ எக்ஸ் தளம் அந்த ஆப்ல வந்துட்டு நீங்க டெய்லி வந்து அப்டேட்ஸ் போட்டுருப்பீங்களே, வெதர் அப்டேட்ஸ். ஸோ அதில் வந்துட்டு சில ரெயின்ஃபால்லாம் வந்துட்டு கரெக்டாக அந்த பிளேஸ்ல அந்த பர்டிகுலர் மெஷர்மெண்ட்டுக்கு பேஞ்சிரும். சில இடத்துல வந்துட்டு ஒன்று ஒரு ஒன் சென்டிமீட்டர் இல்லாட்டி டூ சென்டிமீட்டர் மேலே கீழே அந்த மாதிரி பேஞ்சும். ஸோ டிஃப்ரென்சஸ் இருக்கும் இல்லையா? கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணது பேஞ்சிருச்சு நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக வந்துட்டே இருக்கும். அதே ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு மெஷர்மெண்ட்ஸோ இல்லாட்டி ஒன்று ரெண்டு ரீசனோ தப்பாக பேஞ்சிருச்சோ இல்லாட்டி வராமல் இருந்திருந்தா அதுக்கு வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸாக போட்டு தள்ளுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஸோ தேங்க்ஃபுல்லி ட்விட்டரில் அந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவே இருக்காங்க. ஒன்று என்னென்னா, we are we are I am not a forecaster myself, like I depend on models. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, சப்ஜெக்டிவிட்டி அப்படி என்னோட scientific throughout my career, like ten years நான் வந்து இந்த ரிசர்ச்சில் இருக்கேன். My throughout my career அந்த சப்ஜெக்டிவிட்டியை எடுக்கணும். என்னோட சப்ஜெக்டிவிட்டி ஆர் என்னோட opinion, it should not be very opinionated. The forecast the model has to tell. நான் என்னோட நான் பார்க்குற விதமே அந்த மாடலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ மாடல் தப்பாக சொல்லிடுச்சுன்னா I am also ready to accept. It's not that நான் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும், நான் சொல்கிறது சொன்ன இடத்துல நடக்கும் அப்படின்னு இல்லை. Because I I can be replaced with anyone else. But models நம்ம கொடுக்குறது இப்போ, ஏன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பப்ளிகேஷன்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த சென்ட்ரலில். ஸோ அப்போது இந்த பப்ளிகேஷன் வச்சு இன்னொருத்தங்க இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை டெவலப் பண்ணுவாங்க. So it is based on models. So ஒரு மாடல்னா மாடல் மேலேயே ஓவர் டிபெண்ட் பண்ண முடியாது. மாடல் என்ன எரர்ஸ் இருக்குது, அந்த எரர்ஸை எப்படி சிஸ்டமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணணும், அது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள், நான் இது வந்து இந்த இடத்துல ஷுவராக அப்படி அப்படி சொல்ல டிட்டர்மினிஸ்டிக்காக சொல்கிறது இல்லை, மோஸ்ட்லி ப்ராபபிலிஸ்டிக்காக சொல்கிறது. So most of the time ஒரு இடத்துல at least there will be some success success rate. And அது ஃபெயிலியர் ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு what is the reason for the failure அப்படின்றத நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறது தான். ஸோ அதை ப்ளேம் பண்ணி திட்டுறவங்க they will always be there. ஒன்று என்னென்னா, see, I'm I'm coming from a research background. இவ்வளோ இந்த அளவுக்கு டெய்லி ட்விட்டர் அப்டேட் பண்ணுறது ரொம்பவே டஃப்பாக இருக்குது. Because ரிசர்ச்சும் பண்ணணும், வேறு ஒர்க்கும் இருக்குது, அலைடு ஒர்க். அதாவது நான் வந்து ஃபோர்காஸ்டிங் மட்டும் கிடையாது, ஃபோர்காஸ்ட்லேருந்து வர அப்ளிகேஷன்ஸ் அக்ரிகல்ச்சர்லேயும் வாட்டர் ரிசோர்ஸஸ்லையுமே அதில் பெரிஸ் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் அல்காரிதம்ஸ் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஸ்டில் ஒரு உமன் ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம இந்த ஃபோரமில் இருக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்னொன்று, அந்த ஹேட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது? அஸ் அ உமன் நம்மளுக்கு அந்த ஹேட் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கும் இது ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் தான். அந்த ஹேட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, how to go forward. அந்த ஹேட், சரி, அந்த ஹேட் வந்து நம்மளை ஷட் டவுன் பண்ணக்கூடாது. அது அது ஒரு விஷயம். ஸோ தப்பாக சொன்னாலும் கரெக்டாக சொன்னாலும் I try to make to understand the model and understand why it systematically fails. So இல்லை, என்னோட சப்ஜெக்டிவிட்டியை கம்மியாக வச்சுக்க ட்ரை பண்ணுறேன். So I am able to handle it. So even if people says நீங்கள் தப்பாக சொல்லியிருக்கீங்கன்னா, மாடல் தப்பாக சொல்லிடுச்சு, like let us learn it, learn learn from it, that's it.
Thank you so much ma'am. Tamilnadu மக்களுக்கு என்னென்ன மாதிரி மழை பெய்ய போகுது, அவங்க என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் வந்து அவங்க யோசிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க எப்படிலாம் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க. So thank you very much.
Thank you so much. நான் அந்த அளவுக்கு வழி காட்டி அப்படிலாம் இல்லை, I'm also learning. And என்னோட லேர்னிங் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா I would be very happy to do that. And இதை வந்து ஒரு முக்கியமாக ஒரு செக்ஷனாக நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து hats off to your idea and thank you for this opportunity.
Thank you ma'am.
கூடுவாஞ்சேரியில flat வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.